வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது சூடிக் கொடுத்த சுடற்கொடியால் andal பிராட்டியார் இயற்றிய nachiyarthirumolzhi. Srivilliputhur Periyalvar கண்டெடுத்து வளர்த்த கோதை andal பிராட்டியார் ஸ்ரீரங்கத்தில் கோயில் கொண்டுள்ள திருவரங்கத்து பெருமாளை நாயகன் நாயகி பாவனையில் வைத்து தமது பக்தியை காதலாக்கி கண்ணீர் மல்கி தம்மை அவனோடு இணைத்து கொள்ள பாடியதாக வருவதே nachiyarthirumolzhi. நமது ஜீவ ஆன்மாவை பரமாத்மாவோடு பக்தி மார்க்கத்தின் துணையோடு இணைக்கச் செய்யும் நோக்கத்தில் இயற்றப்பட்டதே இந்த nachiyarthirumolzhi. இதை தொடர்ந்து பொருள் உணர்ந்து பாடியோ அல்லது கேட்டோ வந்தால் நமது உள்ளம் தூய்மையுற்று அதனால் நன்மைகள் பல விளையும் என்கின்றனர் நமது பெரியோர்கள். நமது மனமானது கசிந்துருக அதன் மூலம் இறைநிலையில் சரணடைய இனி அடுத்தடுத்து வரும் காணொளிகளில் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் இணைக்கப்பட்டுள்ள கோதை andal நாச்சியார் இயற்றிய nachiyarthirumolzhi பாடல்களை பொருள் விளக்கத்துடன் இங்கு காணலாம். பாடல் ஐநூத்தி நாலு. கைங்கரியம் செய்ய அனுமதி தர வேண்டும் என்கிற நோக்கில் இந்த பாடல் இயற்றப்பட்டுள்ளது. தையொரு திங்களும் தரை விளக்கி தன் மண்டலமிட்டு மாசி முன்னாள் ஐயனுன் மணல் கொண்டு தெருவணிந்து அழகினுக்கு அலங்கரித்த அனங்கதேவா உய்யவும் ஆங்கொலோ என்று சொல்லி உன்னையும் உம்பியையும் தொழுதேன். வெய்யதோர் தழலுமில் சக்கரக்கை வேங்கடவர்க்கு என்னை விதிக்கிற்றியே. இந்த பாடலின் பொருள் என்ன தெரியுமா? தை மாதம் முழுவதும் தரையை சுத்தப்படுத்தி குளிர வைத்து வட்ட வடிவில் கோலம் போட்டேன். மாசி மாசம் முதல் நாள் அழகிய நுண்ணிய மணலை திருவேங்கடவன் உலாவர பரப்பி வைத்தேன். மன்மதனே, பிழைக்க முடியுமோ என்று நினைத்து உன்னோடு உன் தம்பி சாமனையும் தொழுதேன். நெருப்பு பொறிகளை சிந்தும் ஒப்பற்ற சுதர்சனத்தை திருக்கையில் ஏந்தி திருமலையில் எழுந்தருளியவனுக்கு என்னை அந்தரங்க கைங்கரியம் செய்யும்படி அனுகிரகிக்க வேண்டும் என்னும் பொருளில் இந்த பாசுரம் அமைந்துள்ளது. திருவேங்கடவன் உலா வருவதற்கு தை மாதம் முழுவதும் தரையை சுத்தப்படுத்தி குளிர வைத்து வட்ட வடிவில் கோலமிட்டு வைத்தேன். அவனுக்கு அந்தரங்க கைங்கரியம் செய்வதற்கு அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று ஆயர்குலச் சிறுமியர்கள் வேண்டுவதாக இந்த பாசுரத்தில் கூறுகின்றார்.
பகவானிடமிருந்து தோன்றியவர்கள் பகவானிடம் ஐக்கியமாவது என்பதுதான் பேரின்ப நிலையாகும். இந்த பேரின்ப நிலைதான் அந்தரங்க கைங்கரியம் என்று andal கூறுகின்றார். இப்பூவுலகில் நாம் அவனிடம் பக்தி கொண்டு திருக்கோயில் சேவைகளை செய்தால் எம்பெருமான் தனது அந்தரங்க சேவைக்கு அனுமதி தருவான் என்பது உட்கருத்தாகும். இந்த வையகத்தில் உண்மையாக சேவை செய்ய விரும்புகிறவர்கள் அதற்கான பதவிகளை பெறுவார்கள், பெற்றுக்கொண்டும் இருக்கின்றார்கள். அதேபோல் ஸ்ரீமன் நாராயணனிடம் உண்மையான பக்தி வைத்து அவனையே சரண் புகுந்தால் அவனுக்கு அந்தரங்க சேவை செய்யும் பாக்கியத்தை, அவனுடன் ஐக்கியமாகும் அந்த பாக்கியத்தை அவன் அருளுவது உறுதியாகும். இதையே நாம் அனைவரும் அந்த உயர்நிலையை அடைய வேண்டும் என்கிற திருவுள்ளத்தின் பொருட்டே andal இந்த பாசுரத்தை நமக்கு தந்துள்ளார். ஓகே மக்களே, இன்று நாச்சியார் திருமொழியில் முதல் திருமொழியில் பாடலை பார்த்தோம். இனி அடுத்தடுத்த காணொளிகளில் தொடர்ச்சியாக பார்ப்போம். இதுவரை எனது Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.